ஞான சம்பந்தருக்கு உபநயனம் செய்யும் பருவம் வந்தபோது வேத விதிப்படி அனைத்து சடங்குகளும் நடந்தேறின. அனைத்தையும் ஓதாதே உணர்ந்த திருஞான சம்பந்தர் அங்கு வந்த மறையோர்களுக்கு ஏற்பட்ட அனைத்து ஐயங்களையும் போக்கியதோடு மட்டுமல்லாமல் திருவைந்தெழுத்தின் பெருமையையும் விளக்கி பஞ்சாட்சர பதிகத்தை பாடியருளினார். அதாவது துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதினும் என்று தொடங்கும் இந்த திருப்பதிகம் இதய நோய் வராமல் நம்மை காக்க வல்லது. இதய நோயினாலும் இரத்த அழுத்த வேறுபாடு நிலைகளாலும் துன்பப்படுவோருக்கு இப்பதிகம் ஓர் அருமருந்து. உள்ளுக்குள் ஒளிந்திருந்து உயிரை கொண்டு செல்ல காத்திருக்கும் இக்கொடிய நோயை இப்பதிகத்தை நம்பிக்கையுடன் பாராயணம் செய்து குறைத்து கொள்ளலாம். திருவைந்தெழுத்து ஒரு கவசமாய் நின்று இந்நோயுற்றாரை காக்கும். கைமேல் பலனை தரும் இப்பதிகத்தை நோயுடையார் மட்டும்தான் பாராயணம் செய்ய வேண்டும் என்பது இல்லை. நோயற்ற வாழ்வை பெறும் பொருட்டு அனைவரும் பாராயணம் செய்யலாம். ஆபத்துக்களை விலக்கி இதய நோயை போக்கி மன சஞ்சலத்தை ஒழித்து நம் உயிருக்கு உறுதியும் உடலுக்கு வலிமையும் தரும் இத்திருப்பதிகத்தை பாடி நாம் பயன்பெறுதல் அவசியம். இதோ அந்த பதிகம். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினை மின்னால் தோறும் வஞ்சகமற்றடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே, அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய. மந்திரம் நான் மறையாகி வானவர் சிந்தையுள் நின்றவர் தம்மை ஆள்வன செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே, அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றினன் புலந்து ஏனை விழித்திருந்து எத்துவாருக்கு இடர் ஆன கெடுப்பன அஞ்செழுத்துமே, இடரான கெடுப்பன அஞ்செழுத்துமே. நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.
நல்லவர் தீயர் எனாது நஞ்சினர் செல்லக் கெடச்சில முத்தி காட்டுவர் கொல்ல நமன்தமர் கொண்டு போமிடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே. அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே. நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய. கொங்கலர் மன்மதன் வாலி ஐந்தகத்து அங்கல பூதமும் அஞ்ச ஐம்பொறி தங்கு அரவின் படம் அஞ்சும் தம்முடை அங்கையில் ஐவிரல் அஞ்செழுத்துமே. அங்கையில் ஐவிரல் அஞ்செழுத்துமே. நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய. தும்மல் இருமல் தொடர்ந்த போதினும் வெம்மை நரகம் விளைந்த போதினும் இம்மை வினை அடர்த்து எய்தும் போதினும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே. அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே. நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய. வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன மன்னும் மானடம் ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே. ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே. நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய. வண்டு அமர்வூதி மடந்தை பேணின பண்டை இராவணன் பாடி உய்த்தன தொண்டர்கள் கொண்டு துதித்த பின்னவர்க்கு அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே. அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே. நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய. கார்வணன் நான்முகன் காணுதற்கு ஓனா சீர்வன சேவடி செவ்வி நாள்தோறும் பேர்வனம் பேசி பிதற்றும் பித்தர்கட்கு ஆர்வனம் ஆவன அஞ்செழுத்துமே. ஆர்வனம் ஆவன அஞ்செழுத்துமே. நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.
புத்தர் சமண் கழுக்கையர் பொய்கோலா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீறு அணிவார் வினை பகைக்கு அத்திரமாவன அஞ்செழுத்துமே, அத்திரமாவன அஞ்செழுத்துமே. நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய. நற்றமிழ் ஞான சம்பந்தன் நான்மறை கற்றவர் காழியர் மன்னன் உண்ணிய அற்றமிழ் மாலை ஈரைந்தும் அஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பராவரே, உற்றன வல்லவர் உம்பராவரே. நம சிவாய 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 நம சிவாய. திருச்சிற்றம்பலம். என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அரஹர மகாதேவா. இந்த பதிகத்தில் மொத்தம் 11 பாடல்கள் இருக்குது. இந்த 11 பாடல்களையும் உங்களால் படிக்க முடியும்னா படிங்க, பாட முடியும்னா பாடுங்க. இல்லைன்னா இந்த பதிவை அப்படியே போட்டு கூட கேளுங்க. நீங்கள் கேட்கும் போதே அந்த வார்த்தைகள் முன்னாடி இருக்குது இல்லையா ஸ்க்ரீனில், அதை அப்படியே நீங்கள் சொல்லுங்கள் வாயில், அதுவே போதும். இல்லை நான் பார்க்காம சொல்லணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா எல்லா பத்திகளையும் சொல்ல வேண்டாம். 11 பத்திகளில் ஒன்று, அதாவது 1வது பத்தி, 6வது பத்தி, 11வது பத்தி, இந்த 3 பத்திகளை மட்டுமே நீங்கள் சொன்னால் கூட போதும். உங்களுக்கு தேவையான விஷயம் இந்த 3 பத்திகளிலேயே இருக்குது. இல்லை எனக்கு இந்த 3 பத்திகளும் கூட கடினம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா 1, 6 அதுவே போதும். பார்க்காம சொல்லணும்னு ஆசைப்படுறவங்க இந்த பதிகத்தை தினமும் பாராயணம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல உடல்நலம் தேறி வரும். அதை உங்களால் உணர முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளது, மற்றவங்களுக்கு பயனுள்ளதுன்னெலாம் கிடையாது, எல்லாருக்குமே பயனுள்ளது. நம்ம எல்லோருமே எதிர்பார்ப்பது நல்ல உடல்நலம். நமக்கு அனைவருக்குமே தேவையாக இருக்கிறது பணமோ காசோ புகழோ எதுவுமே கிடையாதுங்க. நல்ல உடல்நலம். நல்ல உடல்நலம் இருந்தால் எல்லாமே கிடைக்கும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் இல்லைங்களா? அதனால் இதை நீங்கள் பாராயணம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உடல்நலமானது நல்லபடியாக இருக்கும். இதை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். நன்றி.